53 லட்சம் வீட்டு கடனை வெறும் 6 வருஷத்துல கட்டி முடித்த இளைஞரால எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. பல லட்சம் சேமிச்சிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். home loan எடுத்து அதை பல வருஷமா கட்ட முடியாம கஷ்டப்படுற பலரை நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஐடி துறையில வேலை செய்யற ஊழியர் ஒருத்தர் 53 லட்சம் ஹோம் லோனை வெறும் 6 வருஷத்துக்குள்ள கட்டி முடிச்சிட்டாராம். தன்னோட தனிப்பட்ட சாதனைன்னு அவர் சொல்லி இருக்காரு. இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. வெறும் 6 வருஷத்துல 53 லட்சம் ஹோம் லோனை முடிச்சது நிஜமா பெரிய விஷயம் தான். செப்டம்பர் 2019 53 லட்சம் ரூபாய் வந்து வீட்டை home loan எடுத்து வாங்கியிருக்காரு. நவம்பர் 2025 அதை செலுத்தி முடிச்சிட்டாரு. இதுக்கு எனக்கு 6 வருஷம் ஆச்சு. home loan எடுத்து வாங்குவோருக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்க ஓவரா யோசிக்கிற நபரா இருந்தா பதற்றம் ஏற்படும். home loan உங்களுக்கு செட் ஆகாது. home loan கட்டும் போது நிச்சயமா மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கும். ஜெர்மனியில இருக்க ஆட்டோமொபைல் நிறுவனத்துல நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். 2019 வீட்டை வாங்கினேன். குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் பொருளாதார வல்லுநர்களோட ஆலோசனை கேட்டு கடனை சீக்கிரமா அடைச்சேன். 2021 தான் இதுக்கான பிளானை போட்டிருக்கேன். வருமானத்தை அதிகரிக்க ஜெர்மனியில இருக்க ஒரு நிறுவனத்துல வேலைக்கு போனேன். வெளிநாடு சென்றது கடனை சீக்கிரமா அடைக்க உதவுச்சு. லோன் இருந்தா அதை வேகமா அடைக்க வெளிநாடுகளுக்கு செல்வதே சரியா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. 53 லட்சம் மதிப்பிலான வீட்டுக்கு இவரு மொத்தம் 67 லட்சம் வந்து கட்டியிருக்காரு. 14 லட்சம் ரூபாய் வட்டியாம். இது அதிகம் போல தெரிஞ்சாலும் மற்றவர்கள் செலுத்தும் ஹோம் லோனை விட இது ரொம்ப ரொம்ப குறைவாம். home loan இருந்தா எவ்வளவு தொகையை கூடலாக கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு முன்கூட்டியே செலுத்தணுமா. இது வட்டியில மிகப்பெரிய தொகையை சேமிக்குமா. நான் 6 வருஷத்துல கடனை அடைச்சாலும் இறுதியில 67 லட்சத்தை 53 லட்சம் அசல் 14 லட்சம் வட்டி மொத்தமா செலுத்தியிருக்கேன். அதாவது 14 லட்சம் அப்படியே வங்கிக்கு போயிருக்கு. நான் அவங்கள குறை சொல்லல, நமக்கு அது ஒரு பெரிய தொகை. அதனால புத்திசாலித்தனமா நம்ம திட்டமிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிதியை சிறப்பா வந்து நம்ம கையால தெரிஞ்சாலே போதுங்க. சிறப்பா பட்ஜெட் போட்டு சேமிக்கிறது இருந்தாலே போதும், நாம வந்து எவ்வளவு பெரிய கடனையும் சீக்கிரமா அடைக்க முடியும்னு அவரு சொல்லியிருக்காரு. இது நிறைய பேருடைய பாராட்ட பெற்றிருக்கு.